வணக்கம், இது YUVAM STUDIO. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னா ஒரு ஆப் பற்றி பேச போகிறோம். அந்த ஆப்போட நேம் வந்து ரயில் ஒன் அப்படின்னு சொல்லிட்டு ரீசெண்டாக இந்தியன் ரயில்வே வந்து ஒரு ஆரம்பிச்சிருக்கிற ஒரு ஆப்பு, ஒரு முக்கியமான ஆப்பு, எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணக்கூடிய ஆப்பு. இது என்ன பண்ணுறோம், நம்ம வந்து ஆண்ட்ராய்டு இல்லை ஆப் ஸ்டோர்லேருந்து டவுன்லோட் பண்ணிக்கிட்டு அது யூஸ்வலாக வைல் யூஸிங் அப்படின்ற மாதிரி கொடுத்து இது பண்ணுறோம். கொடுத்துட்டு நீங்கள் ஆல்ரெடி ரயில்வேயோட ஏதாவது வெப்சைட் இது மாதிரி ஆப் யூஸ் பண்ணுறதா இருந்தால் உங்களுடைய க்ரெடென்ஷியல் வந்து கொடுத்துட்டு உங்களோட பாஸ்வேர்டோ இல்லை வந்து உங்கள் லாகின் ஐடியோ கொடுத்துட்டு உள்ளே போன உடனே நீங்கள் ஆல்ரெடி யூஸ் பண்ணுறவங்களா இருந்தால் ரெஜிஸ்டர் now அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஒருவேளை நீங்கள் யூஸ் பண்ணல அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு சைன் அப் அப்படின்னு சொல்லிட்டோ இல்லை சைன் அது கேட்கும். நீங்கள் உள்ளே போயிட்டு உங்களோட இமெயில் ஐடி, உங்களோட மொபைல் நம்பரு எல்லாம் கொடுத்துட்டு உங்களோட டேட்டா ஃபில் பண்ணிவிட்டு நீங்கள் ஆஸ் யூஷுவலாக மற்ற ஆப்புக்கு ஃபில் பண்ணுற மாதிரியே தான் இதுவும் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபில் பண்ணிவிட்டு நீங்கள் நேராகவே ஆப்குள்ளே உள்ளே போயிடலாம். ஆனால் ஆல்ரெடி நீங்கள் நிறைய பேர் எக்ஸிஸ்டிங் யூஸராக தான் இருப்பீங்க. அப்படி யூஸ் பண்ணுறப்ப நீங்கள் உங்களோட மொபைல் நம்பரையும் உங்களோட லாகின் ஐடியும் கொடுக்குறப்ப ஆட்டோமேட்டிக்காக அது என்ன பண்ணும், திரும்ப வந்து ரெஜிஸ்டர் now அப்படின்னு சொல்லிட்டு தான் கேட்கும். அந்த ரெஜிஸ்டர் now அப்படின்னு சொல்கிறதுக்கு நீங்கள் என்ன பண்ணால் ரெஜிஸ்டர் நவ்னு கிளிக் பண்ண உடனே ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணும், அது வந்து ஒரு ரெண்டு ஆப்பை வந்து உங்களுக்கு மேபி காமிக்கலாம். ஒன்று வந்து ரயில் கனெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு புக்கிங் யூஸ் பண்ணுற அந்த ஆப்பும், இன்னொன்று வந்து யூடிஎஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம லோக்கல் ட்ரெயினுக்கு யூஸ் பண்ணக்கூடிய. நான் யூடிஎஸ் வந்து சூஸ் பண்ணியிருக்கேன். அந்த யூடிஎஸ்குள்ளே போனோடனே ஆட்டோமேட்டிக்காக அதனுடைய நம்மளுடைய க்ரெடென்ஷியல் தான் கேட்கும். கேட்டுட்டு பாஸ்வேர்டு கேட்கும். நமக்கு பாஸ்வேர்டு இதுன்றது நாலு டிஜிட்டில் இருக்கும். அதை யூஸ் பண்ணி அந்த எம்பின் மாதிரி அது போனோடனே ஒரு டைம் டைம் நம்ம மொபைலுக்கு வந்து ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபி நம்ம என்ன பண்ணுறோம், இப்போ வந்து அதில் வந்து ஃபீட் பண்ணுறோம் ஃபீட் பண்ணுறோம் இப்போ பாருங்கள், நம்ம அந்த ஸ்க்ரீனில் பார்க்குற மாதிரியே நம்ம மொபைல் நம்பருக்கு வந்திருக்கக்கூடிய அந்த ஓடிபியை நம்ம வந்து ஃபீட் பண்ண ஆரம்பிக்கிறோம். ஃபீட் பண்ண ஆரம்பித்தோடனே ஆட்டோமேட்டிக்காக அதை என்ன பண்ணும், நெக்ஸ்ட் ஸ்க்ரீனுக்கு வந்து மூவ் ஆக ஆரம்பிக்கும். இப்போ பாருங்கள், அது நெக்ஸ்ட் ஸ்க்ரீனுக்கு இப்போ ஆட்டோமேட்டிக்காக அது வந்து மூவ் ஆக ஆரம்பிக்குது. ஆரம்பித்தோடனே நெக்ஸ்ட் ஸ்க்ரீனில் வந்தோடனே நம்மளுடைய க்ரெடென்ஷியல் அதில் தெரியும், நம்மளோட லாகின் ஐடி, நம்மளுடைய இது என்ன அப்படின்றது மெயில் ஐடி. அதுக்காக தான் நான் மாஸ்க் போட்டிருக்கேன். அதுக்கு பிறகு அதுக்கு அடுத்த ஸ்க்ரீன் போகிறப்ப நமக்கு என்ன பண்ணோம், ஒரு எம்பின் வந்து செட் பண்ண சொன்னோம் சிக்ஸ் டிஜிட்டில். நான் ஒரு எம்பின் வந்து கொடுக்குறேன். கொடுத்து அதை கன்ஃபார்ம் பண்ணுறேன். கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு உள்ளே வந்து செட் எம்பின் கொடுத்தோடனே அது ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணுது, ரெஜிஸ்ட்ரேஷன் டன் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுது. வந்தோடனே இதை யூஸ் பண்ணிக்கிட்டு நம்ம என்ன பண்ணுறோம், திரும்பவும் வந்து ஆப்புக்குள்ளே போகிறோம். ஆட்டோமேட்டிக்காக உள்ளே போகிறோம். என்னென்ன இருக்குது பாருங்கள். ரிசர்வேஷன் யூஸ் பண்ணக்கூடிய அந்த இது ஓகே. நான் வந்து இந்த நோட்டிஃபிகேஷன் not note don't அலோன்னு கொடுத்துறேன், நிறைய பேருக்கு நிறைய வந்துக்கிட்டே இருக்குன்றதுக்காக. அதுக்கு அடுத்தது இன்னொரு ஆப் பாருங்கள், யூடிஎஸ்க்கு பதிலாக அன்ரிசர்வ் ட்ரெயின் இருக்கலாம், லோக்கல் ட்ரெயினை புக் பண்ணுறது, அப்புறம் வந்து பிளாட்ஃபார்ம் டிக்கெட் புக் பண்ணுறது, அப்புறம் ட்ரெயினை வந்து சர்ச் பண்ணுறது, அப்புறம் பிஎன்ஆர் இருக்குது, அப்புறம் கோச் பொசிஷன் பார்த்துக்கலாம், ட்ரெயின் ட்ராக் பண்ணிக்கலாம், வேர் is your train அப்படி அந்த ஆப்பு, அப்புறம் ஃபுட்டு ஆர்டர் பண்ணிக்கலாம், ஃபைல் ரீஃபண்ட் ஏதாவது இருந்ததுன்னா அந்த இஷ்யூ, அப்புறம் வந்து அந்த அந்த ரயில் மேண்டேட் அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணுறது, ஓகே, அப்புறம் ட்ராவல் ஃபீட்பேக்கு, இது எல்லாமே ஒரே ஆப்லேயே இவங்க வந்து கொண்டு வந்துட்டாங்க. இந்த ரயில் ஒன் அப்படின்னு சொல்கிற அண்டர் இந்த இதுதான் என்னோடய ஒரு பியூட்டியே. கிட்டத்தட்ட நம்ம தனித்தனியான ஆப்லாம் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோம். ரயில் கனெக்ட்டு, யூடிஎஸ்ஸு, பிளாட்ஃபார்ம் டிக்கெட் வாங்குறதுக்கு, இது எல்லாத்துக்கும் சேர்த்து இதில் என்ன பண்ணுறாங்க, இந்த சோசியல் மீடியா ரயில்வேயோட அப்டேட் என்னவோ அதை கொடுக்குறது கூட கொடுக்குறாங்க பாருங்கள். அதுக்கடுத்து நான் என்ன பண்ணுறேன், என்னோடய புக்கிங்ஸை பார்க்குறேன். ஏதாவது ஆல்ரெடி என்னோடய டேட்டாவில் இருந்து இதில் வந்திருக்கான்னு செக் பண்ணி பார்த்தேன். அதை செக் பண்ணி பார்த்ததுல என்னோடய புக்கிங்ஸும் இதில் வந்து அவைலபிளாக இருக்குது. அப்போ ஆப் வந்து நல்லாவே இதுவாக ஒர்க் பண்ணியிருக்கு. சரி, ஒரு டிக்கெட் புக் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு திருவாரூர்லேருந்து சென்னைக்கு வந்து எக்மோருக்கு வந்து ட்ரெயின் வந்து புக் பண்ண ட்ரை பண்ணுறேன். ஓகே, ஆகஸ்ட் மாதத்துக்கு நான் அந்த ட்ரெயினை வந்து கொடுக்குறேன். ஆஸ் யூஸ்வலாக அந்த ஆப்பில் இருந்த மாதிரி தான் இது இருந்தது. ஸ்லீப்பர் கோச் போடுறோம். போட்ட உடனே ஒரு அவைலபிள் டிக்கெட்ஸ் அவைலபிள் இருந்தது. அடுத்ததாக நான் ஆட்டோமேட்டிக்காக அந்த ஸ்க்ரீன் நெக்ஸ்ட்டு போனோடனே நமக்கு அந்த அந்த கேட்கும் ஆடு நியூ அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய பேசஞ்சர் டீட்டெயில்ஸ் கேட்கும். இதே நீங்கள் நம்ம லேப்டாப்லேயோ இல்லை சிஸ்டத்துலேயோ நம்ம வந்து புக் பண்ணுறப்ப ஆல்ரெடி நம்ம வந்து பேசஞ்சர் டீட்டெயில்ஸ் வந்து சேவ் பண்ணி வச்சுருந்தோம்னா எடுத்துக்கும். இதில் அது இது எடுத்துக்கல. நம்மளே என்ன பண்ணுறோம், நம்மளுடைய நேமை வந்து ஒரு எக்ஸாம்பிள்ஸ்க்கு எம் விஜயன் அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணி அதை நான் வந்து புக்கிங் போடுறேன். அதிலே பாருங்கள், அது மேலா ஃபீமேலா அப்படின்றத அழகாக அது இது பண்ணிக்குது. நம்ம மேலே மேலே எடுத்துக்குது அது. அப்புறம் எம் விஜயன் அப்படின்னு போட்டுட்டு ஏஜ் சும்மா ஒரு ஃபோர் அப்படின்னு போட்டோடனே ஆட்டோமேட்டிக்காக பெர்த் இருக்கா இல்லையா அந்த ஆப்ஷன்லாம் கேட்குது. முன்னாடி வந்து அந்த கனெக்டில் இந்த ஆப்ஷன்ஸ்லாம் வராது, நம்மளே ஏதாவது ஃபீட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். நான் ஜஸ்ட் லைக் that போட்டுட்டு அதுக்கடுத்து பெஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ்லாம் கொடுக்குறேன். அப்பரில் கொடுத்துட்டு அப்பர்லேருந்து டிக்கெட் புக்கிங் போகிறதுக்காக அடுத்த கட்டத்துக்கு போகிறேன். யூஸ்வலி you கனெக்டில் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இப்போ பாருங்கள், இந்த கன்சர்ட் ஃபார் ஆட்டோ அப்கிரேடேஷன் அப்படின்னா இப்போ வந்து எல்லாத்துக்குமே வந்து ஏசி வந்து ஓரளவுக்கு நம்ம ஸ்லீப்பரில் வந்து ஃபுல்லாகிடுச்சுன்னா ஏசி கிடைக்கும். அதுக்காக அதை எப்பவுமே டிக் பண்ணிக்கோங்க. இப்போ ஐ கனெக்டில் பார்த்தீங்கன்னா ஓடிபி வரும். இதில் பார்த்தீங்கன்னா கேப்டிகாவே அப்படி தான் இருக்குது, நல்லா இருக்குது. அந்த ஒரு எஃப் த்ரீ அந்த கேப்டிகா நம்ம யூஸ் பண்ணிவிட்டு அதை போடுறோம். போட்டுட்டு ஃபேர்லாம் பாருங்க அழகாக நீட்டாக காமிக்குது. காமிச்சு இதில் அடுத்த ஸ்க்ரீன் பண்ணோன்னே என்ன பியூட்டின்னா, அந்த நம்மளுடைய ரயில்வே இது இருக்கு இல்லையா, அந்த வேலெட், ரயில்வே வேலெட், அது எவ்வளோ பேலன்ஸ் அப்படின்றத கூட இதில் கிளியராக காமிக்குது. அதில் காமிச்சா நமக்கு டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் வேறு கிடைக்கும். ஓகே, அதில் மோஸ்ட்லி நீங்கள் ரயில்வே வேலெட்டில் ஃபில் பண்ணிக்கிட்டு அப்புறம் புக் பண்ணிங்கன்னா நமக்கு இந்த எக்ஸ்ட்ரா சார்ஜஸ்லாம், யூபிஐ சார்ஜஸ்லாம் வருது இல்லைங்களா, ரெண்டு ரூபா, அஞ்சு ரூபா, பத்து ரூபா, அது மாதிரி மாற்றலாம் நம்ம வந்து அவாய்ட் பண்ணலாம். இதில் பாருங்கள், யூபிஐ ஐடி கேட்குறாங்க, எந்த ஆப்பில் நீங்கள் பண்ண போகிறீங்கன்னு கேட்குறாங்க, இல்லை வந்து யூபிஐ ஐடி இருக்கான்னு கேட்குறாங்க. நான் வந்து just like that U P I I D choose பண்ணிவிட்டு கூகுள் பே அந்த இது ஆப்ஷனுக்கு தான் போகிறேன். அதுக்காக தான் என்ன பண்ணுறேன், அந்த இதை ஷோ யூபிஐ ஐடி சூஸ் பண்ணுறேன்.
யூபிஐ ஐடி இருந்தாலும் நீங்கள் டேரெக்டாக போட்டுக்கலாம், உங்களுக்கு தெரிஞ்சால். இல்லை ஆப் கொடுக்குறேன், என்னோடய கூகுள் பே அக்கௌண்ட்ஸ்க்கு கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணிட்டு ஆஸ் யூஸ்வலாக இதை நீங்கள் யூஸ்வலாக ப்ரொசீஜர் தான் ஃபாலோ பண்ணுறது தான். ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆகிட்டு நமக்கு இந்த லிங்க் வந்து அங்கே வரும். வந்த பிறகு பே பண்ணி முடித்தோடனே ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்து புக்கிங் ஆகிடுச்சு. கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக தான் இருக்குது. இப்போ ரயில்வே யூஸ் பண்ணியிருக்கிற இந்த இது இப்போ நம்ம நிறைய ஆப்பு, வேரிஸ் ட்ரெயின், யூடிஎஸ்ஸு ப்ளஸ்ஸு வந்து கனெக்ட்டு, இது மாதிரிலாம் இல்லாத ஒரே ஆப்பில் இதெல்லாம் வந்தது ரொம்ப சந்தோஷம். இது யூஸ் பண்ணுறவங்களுக்கு தெரியும். ஃபர்தராக இதை ரயில்வே எப்படி வந்து இம்ப்ரூவ் பண்ணுறாங்க அப்படின்றது தான் நம்ம வந்து பார்க்கக்கூடிய ஒரு நியூஸாக இருக்கும். இது எந்த இந்த ஆப் வந்து எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இதில் பாருங்கள், எல்லா ஆப்ஸும் இருக்குது. பிளாட்ஃபார்ம் டிக்கெட்ஸ் எடுத்துக்கலாம், நீங்கள் வந்து ஃபுட் ஆர்டர் பண்ணிக்கலாம், வேர் is trains, எங்கே ட்ரெயின் நம்மளோட ட்ரெயின் எங்கே மூவ் ஆகுது அப்படின்றத கூட தெரிஞ்சுக்கலாம், மேட் பண்ணிக்கலாம், எங்கன்னா கம்ப்ளைண்ட்னா கம்ப்ளைண்ட் போடலாம், நீங்கள் வந்து டாய்லெட்ஸ் இல்லைன்னு. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.